தீபாவளி போனா இங்க நிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கும்பல் இருக்கும்.
உனக்கு எப்பயுமே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த நேரத்தோட சாயந்தரம் இன்னும் கும்பலா தான் இருக்கும்.
இப்போ வந்து இந்த பக்கம் போகணுமா கோயிலுக்கு?
ஆமா,
இந்த பக்கம் போய் எவ்வளோ தூரம் போகணும்?
கொஞ்ச தூரம் நடக்கணும் தான் நம்ம கோயில் இந்த பக்கம்.
ஆ ஆ
நீங்க நிக்கிற சமயத்துல அழகா நடந்தே போலாம்.
நம்மளை விட்டுட்டு போயிட்டா
போன் நம்பர் இருக்குல்ல?
பஸ் ஏறி போயிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல இல்ல, போன் நம்பர் இருக்குல்ல, அது
நம்மளை தேடக்கூடாது, அதான் என்னோட இது. தேடக்கூடாது. என்ன இவங்க போனால் வந்தாங்க, எங்கே போனாங்க?
நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எங்க அக்கா வீட்டாண்ட போயிட்டு வந்துடுறேன், அதை நீங்க எடுத்துட்டு நான் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேன்.
ஆ ஆ
நானும் சொல்லிட்டேன். கோயிலுக்கு கூப்பிட்டாங்க, இல்ல நான் இங்க போற வேலை இருக்கு போயிட்டு வரேன் சொல்லிட்டு.
நம்ம வந்ததுக்கு அப்பயே கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்திருக்கணும்.
12 மணிக்கு தான்ப்பா இந்த தரிசனம் இப்போ நடக்கும். நான் திங்கக்கிழமை இல்லை இன்னைக்கு.
நான் தெரியல நம்மளுக்கு அதை பற்றி தெரிஞ்சால் நம்ம போகலாம்.
ஆனா 12:30 1 மணிக்குள்ளெல்லாம் வெளியே ஆக்கிடுவாங்க. எவ்வளவு பேர் இருந்தாலும் வெளியே போயிடணும், வெளியே போயிடணும்.
வெளில போயிடணும். ஆ ஆ வெள் ஆ ஆ
சாமி வெளியே ஆயிடணும், விட்டுருவாங்க கேட்ட. அவங்களே அனுப்பிடுவாங்க, வெளில போங்க வெளில போங்கன்னு அனுப்பிடுவாங்க. அந்தந்த வாசப்படி இருக்கா, 4 வாசப்படிக்கு எல்லாரும் ஜனங்க வெளியே ஆயிடும்.
ஆ ஆ ஆ நான் இப்போ இந்த உங்கள் மதுளை பார்த்துட்டு தான் கண்டுபிடிச்சேன். நேதான் இருக்குது பாருங்க கோவிலுன்னு. முன்னாடி மதில் போட்டிருக்குது.
அதான் பின்னாடி மதிலு இந்த பக்கம் இப்ப சுத்தி போனா இந்த பக்கம்.
ஆ ஆ அந்த கோயிலுக்கு வந்தால் 8 வருஷம் ஆகுது. 8 வருஷம் ஆகுது. இந்த பக்கம் போனால் தான் பஸ் ஸ்டாண்டு. இந்த பக்கமாக போனால் பஸ் ஸ்டாண்டு. ஆ ஆ ஒரு தடவை மன்னார்குடி போயிட்டு சிதம்பரம் போய் தான் மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸை பிடிச்சோம்.
ம்.
அது வரைக்கும் கடைசி வரைக்கும் போயிட்டு வரைக்கும் வருவோம். அப்படியே சும்மா போயிட்டு அப்படியே வருவோம் நிற்கிற நேரத்துக்கு.
கம்பளிலாம் வைக்கிறது பாரு.
எல்லாம் தான் விற்கிறானோ இவன் ஹிந்திக்காரனுவோ. அவனுக்கு தான் ஊரு ஃபுல்லாக வந்துட்டானுங்கள.
அதான் அதான்.
அவன் எங்க ரிவேர்ஸ்ல இங்கே போட போகிறான் உங்களுக்கு போயிட்டு.
லோடு லோடு
ஆமாம் ஆமாம். நெல்லிக்காய், நெல்லிக்காய், சப்போட்டா, இலந்தங்காய், இலந்தங்காய் எல்லாம் இருக்குது.
தெரியல, அவங்களுக்கு தானே தெரியும் அதை பத்தி.
சாப்பாடு சாப்பாடு சூப்பராக இருக்கு.
ம்
வத்த குழம்பு செம்ம டேஸ்ட் வத்த குழம்பு.
ம்.
துணி கடையெல்லாம் அருமையாக இருக்குல்ல.
ஆ.
துணி கடை, சேரு கடை, பிளாஸ்டிக் சேரு எல்லாம் இருக்குது.
இந்த கையில் அடிக்கணும்ல ஒரு கையில் டாக்டர்
ஆ தெரியலையா, தையல் போடலாம்.
போட்டால் சேஃப்டிக்கு தான் இல்லை,
ஆமாம் ஆமாம்,
ஏதோ ரெடிமேட் தானே.
ரெடிமேடு தான். பேக் கடையில் கொடுத்து
ம்.
பிரிண்ட்டு போட்டு வாங்கிக்குவாங்க.
அதான் அதான்.
அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷன் பேரை போட்டு வாங்கிக்குவாங்க.
ம்
ஆமாம், இது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு கிடக்கும்.
ம்
என்ன இருக்குதுங்க? ஒன்றும் இல்லை போல இருக்குது. அப்படியே திரும்புவோமா?
ம்.
போனால் போய்கிட்டே இருக்கும் போல இருக்குது.
வா.
அப்படியே மெட்ராஸ் ஏறிடுவோமா பஸ்ஸு?
ம்.
ஏ மெட்ராஸ் போயிடுவோமா?
வா. ஆ.
சாயந்தரம் போயிடும். சாயந்தரம்.
போயிடும்.
ஆ.
ஆ ஏதோ இப்படியே போயிட்டு போகலாம்.
இப்படி போகலான்றியா?
ஆமாம், அங்கே போய் உக்காந்து என்ன பண்ண போற?
சாப்பாடு செரிக்கிறதுக்கு தான்.
ஆமாம், செரிக்கணும்.
அததான் சொல்றேன்.
ஆ,
ஏன்னா மொத மொதல்ல இருக்கு காலையில சோறு தின்னுட்டு.
நான்லாம் ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவேன்.
இல்ல காலையில சாப்பாடு சாப்பிட விட சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ,
அதே மாதிரி தம்பி
செரிக்கணும்ல, அது கிடைக்க கிடைக்க வாங்கி சாப்பிட்டாச்சு, அது ஜீரணம் ஆகணும்ல.
பசி.
ஆ, இதோட இதோட எத்தனை வருஷம் கழிச்சு இந்த ஊருக்கு வருவோம்?
போ போ.
ஆ
டிரைவர் எல்லாம் நடராஜன் தரா.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
புரியுதா?
ஆ, நான் பஸ்ஸில் வேனில் வர பார்த்தே பார்த்துட்டேன்.
அப்புறம் நான் பார்த்தாச்சு போ.
இந்த வேனில் வர பார்த்தேன், நான் பார்த்துட்டேன் நான்.
ஆ
ஏன்னா இங்கே தானே வந்து வேன் நின்றுச்சு.
ஆமா போ.
ஆ
ஒரு காலம் நிற்கிறாங்க பாரு.
ஆமாம் ஆமாம். அவரை அந்த காலை கீழே வச்சுட்டா உலகம் அழிஞ்சு போயிடுமா, புரியுதா?
ஆ ஆ ஆ.
அதனால தான் ஒத்த காலில் அவர் நிற்கிறாரு.
ஆ
கோயில் வாசல் ஏறி
ஆமாம், பக்கத்தில் தான் இருக்குது. இதுக்கு மேலே போக முடியாது.
ஆஹா, மணி ஆயிடுச்சு.
மணி ஆயிடுச்சு. போகணுன்னா காலைல அந்த கடை பக்கம் போயிட்டு வரலாம்.
ஆ
இதுக்கு மேலே போனால் முருகா முதலியார் ஸ்வீட் கடை ஏதாவது இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, பார்ப்போம். வராங்க வராங்க. பால்கோவா எவ்வளோ? 100.
150 ரூபாய்.
பால்கோவா சாப்பிட்றியா? ஆ ஏன்னா
நானுமே செஞ்சுவேன்.
150 ரூபாயா?
எல்லாம் சாப்பிட்டீங்க, அதில் எங்க பால்?
என்ன வேணும்னு கேட்டாரா?
ம்
சும்மா நிற்கிறோன்னு சொல்லக்கூடாது இல்லை, அதான் ஆள் வருதுன்னு தோணும்.
ம்
வேற ஒன்றும் இல்லை.
கோயில் வாசப்படியாக போய் வரும்போது
ஓ ஆமாம், வந்ததுக்கு இந்த சாமி போட்டோல்லாம் விற்கிது, எதனா வாங்குறதுனா வாங்கி வீட்டில் போய் வை. வந்ததுக்கு
தம்பி இந்த ஸ்டிக் எடுத்து இப்படி வையா.
ஆ கீழே வைக்கணுமா?
கீழே வை.
ஆ சரி. வந்ததுக்கு ஒரு நடராஜர் சாமி ஒன்று வாங்கி வீட்டில் வைக்கலாமா, வைக்கக்கூடாதா?
ம் ஆஹா, கூட்டம்லாம் கூட வேலை.
அதான் கேட்கறது. நம்ம விபரம் தெரியாமல் எதனா வாங்கிட்டு அதில் போய் அவஸ்தைப்படக்கூடாது.
ம்
போகலாம் பொழுதுதா உள்ளாரா? சும்மா போயிட்டு தான் வருவோமா?
போகலாம், மணி ஆகி மணி ஆகிட்டு போதே, யாரா சொல்ல போகிறாங்க நம்மளால.
ஆ நம்ம இதே தானே இது பக்கத்தில். நம்ம கோயிலில் போய் சாமியை கும்பிட போகிறோம். வேணா விடு, செருப்பு வேறு புதுசாக வேணா கழுத்த போகிறோம். வேணாம் விடு, வா வா வா.
ம் அப்படி நின்று பார்த்துட்டு வருவா.
ஏன்னா நம்ம போயிட்டு வரத்துக்காட்டி லேட் ஆகிடும்.
ம் ஆமாம்.
அதான் நான் நம்மளை காணோன்னு தேடிட்டு என்ன இவன் போனவங்க ஆளை காணோன்னு.
ம் ஆமாம்.
கோலம் போகிறது வாங்கிக்க.
ஆ?
மா கோலம் மாவு கொட்டி இழுத்து.
யார் கோலம் போடுறது? யார் போடுறது கோலம்?
வீட்டில் போட மாட்டே நீ.
நான் ஏன் போடுறேன் கோலம்? எங்கள் அம்மா அதை இப்படி இழுத்து இப்படி இழுத்து விட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் ஒரு காலம், அதெல்லாம் போட்டது
என்னது
சும்மா பார்க்குறேன். சரி அதெல்லாம் நில்லு, வா போ.
அது வர முடியாது பாரு. அதனால வேலைக்கு நிற்கிற மாதிரி வேலை கூட ஏறி உட்காந்து.
ஆ ஆமாம்.
இல்லை, அதான் உட்காருமா ஏதாவது?
ஆ எங்கே போய் உட்காரு? அது வேற மேலே ஏறி, அது மேலே ஏறி.
இல்லை, கீழே எதனா உட்காருமா என்ன?
ஆ கீழே எங்கே இடம் இருக்குது உட்காரு.
ஒரு துணி கடையில் பப்ஸு, ஸ்வீட்ஸ், டீ கடை எல்லாமே இருக்குது.
ம். ம். அதான் அதான்.
அங்கே போய் உக்காந்து டைம் போகலன்னு வச்சுக்க. என்ன நீ போயிட்டு ஒரு பப்ஸு, ஒரு ஐஸ்கிரீமு எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டு வேறு ரிலாக்ஸாக அப்படியே உக்காந்து கிடக்க வேண்டியது தான்.
ம்.
அங்கே போனால் வச்சு என்ன நேரம் போகல நேரம் போகலன்னு உக்காந்துக்கூடாது.
ம்.
இதோ பாரு, இங்கே கடையை பாரு.
ம்.
ஆ பப்ஸு எல்லாமே இருக்குது.
ஆமாம். ம்.
ஆ சாப்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது இதில். ஆனால் செலவு தான் அதிகம்.
ஆமாம்.
செலவு பண்ணணும் பயங்கரமாக.
ஆமாம்.
காசு வச்சுக்கணும் பாக்கெட்டில், செலவு பண்ணிட்டு இருக்க வேண்டியது தான்.
செலவு பண்ணிக்கலாம்.
ஏன்னா ஒரு மண்டபமாக இருந்ததுன்னு வச்சுக்கேன், அழகாக ஒன்றுமே தெரியாது.
ம். ஆமாம்.
இந்த ஹோட்டல்னு வச்சுக்கேன், நம்மளை மேலே இங்கேயும் பார்ப்பானுவோ.
ம். ஆமாம்.
ஆ அவனுங்ககிட்ட ஒன்றும் இருக்காது.
ஆமாம். ம்.
ஆ நம்மளை தான் மேலே இங்கேயும் பார்ப்பானுவோ.
ஆமாம்.
சரி நப நல்லா பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறான், ஷூ போட்டுக்கிறான், டை கட்டிக்கிறான்.
ம். ஆமாம்.
கடைசியில் பார்த்தா அவனா இந்த வேலையில செய்கிறான்.
ஆமாம், சும்மா சப்ளையர் தான்.
ஆ என்ன ஊர் போகுது? அங்கே இருந்தால் வருது, மெட்ராஸ்ல இருந்தால் வருது பஸ்ஸு, மாதாவரத்துலேருந்து வருது.
அதான் அதான்.
மாதாவரம் உள்ள போனால் என்ன சாப்பிட்றேன்னு கேட்பான்.
ம்.
ஆ
வரது எவ்வளோ நேரம் ஆகும்? வேலை அவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சா
எங்கன்னா உக்காந்தா பரவாயில்ல, எங்கே போய் உட்காருறது?
உட்காரு.
இப்போ இந்த கடையும் இந்த ஹோட்டலும் ஒரே ஆளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம் ம்.
ஏன்னா அங்கே பாரு, கடை, அந்த கடை போர்டை பாரு,
ம். ம் ம்.
கம்பெனி மற்றும் பலகாரம் காம் வாடிக்கையாளர்கள் வாகனம் நிறுத்தம். புரியுதா? ஒன்று சொந்தக்காரனாக இருப்பான், இல்லை ஒரே ஆளாக இருப்பான். ஏன்னா எதனால சொல்கிறேன்னா போர்டு வச்சுக்கிறாங்க பாரு, அதுக்கு சொல்ல வரோம்.
ஆமாம். மற்றதெல்லாம் அப்படி வண்டியில வச்சு கூட வாங்கிவிடலாம்.
வேறு எந்த வண்டியும் நிறுத்தக்கூடாதான்.
ஆமாம்.
அந்த கடைக்கு போகிறவங்க இருக்கிறாங்களா, அவங்களும் இவங்களும் தான் நிறுத்தணுமா.
ஆமாம்.
இல்லைன்னா வந்து 500 ரூவா ஃபைனாம். 500 ரூவா ஃபைனாம், 500 ரூவா அபராதம்.
ம் ம். இப்பதானே வந்து சொன்னான். எனக்கு இப்பதான் ஆள் வந்து சொல்லுது. இங்கதான் நிக்கிறேன். வேற என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு? வாங்க வாங்க, எது வேணும் வாங்க.